குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எங்கம்மா இப்ப ஆபீஸ் எங்கம்மா கூட்டிட்டு போற? இங்க பாரும்மா, ஒரு ஆபீசரை நீ உள்ள வச்சு கதவை மூடிட்டு போறது எந்த விதத்துல நியாயமா? இதை நான் தாசில்தாருக்கே அனுப்பிவிடுவோமா? உன் மேல சிவியரா ஆக்ஷன் எடுக்க சொல்லுவேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்க. ஆபீஸை திறங்க.
Kallakurichi சின்னசேலம் அருகே உள்ள வடக்கனந்தல் மேற்கு கிராம விஏஓவாக இருப்பவர் தமிழரசி. அதே அலுவலகத்தில் கிராம உதவியாளராக பணியாற்றுபவர் சங்கீதா. இவர் நேற்று விஏஓ தமிழரசியை அலுவலகத்தின் உள்ளே வைத்து பூட்டிவிட்டு ஃபைல்களை எடுத்துக்கொண்டு டூவீலரில் சென்று விட்டார். தமிழரசி சத்தமாக கூப்பிட்டும் சங்கீதா கண்டுகொள்ளாமல் கிளம்பி செல்லும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கம்மா இப்ப ஆபீஸ் எங்கம்மா கூட்டிட்டு போற? இங்க பாரும்மா, ஒரு ஆபீசரை நீ உள்ள வச்சு கதவை மூடிட்டு போறது எந்த விதத்துல நியாயமா? இதை நான் தாசில்தாருக்கே அனுப்பிவிடுவோமா? உன் மேல சிவியரா ஆக்ஷன் எடுக்க சொல்லுவேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்க. ஆபீஸை திறங்க.
இதுகுறித்து விஏஓ தமிழரசி உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து அரை மணி நேரம் கழித்து விஏஓ அலுவலகத்தின் பூட்டு திறக்கப்பட்டது. விஏஓ தமிழரசிக்கும் சங்கீதாவுக்கும் மோதல் போக்கு நிலவி வந்துள்ளது. இருவரும் அடிக்கடி வாக்குவாதம் செய்வது வழக்கமாக நடந்துள்ளது. சங்கீதா மீது விஏஓ தமிழரசி உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளார். பணியிலிருந்த விஏஓவை அலுவலகத்தின் உள்ளேயே வைத்து பூட்டிவிட்டு சென்ற கிராம உதவியாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.